السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال يا بني لا تدخلوا من باب واحد ودخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون பில்லாஹ் பில்லா சொதக்கொல்லாகும் மோலாரில் ஆரியுள்ளதையும் இயகுப் அலைசலாம் கூறினார்கள் என் அன்பு மக்களை நீங்கள் ஒரே வாயில் வழியாக நுழையாதீர்கள் பல வாயில்கள் வழியாக நீங்கள் நுழையுங்கள் இருந்தபோதும் அல்லாஹுவிடமிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நான் தடுக்க முடியாது அதிகாரம் அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தம் அவன் மீதே நான் முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் அவன் மீதே முழு நம்பிக்கை கொள்ளட்டும் வலம்மா தஹலு மின் ஹைசோ அமரகும் அபூகும் கான யுகுனி அன்ஹும் அல்லாஹி மின் ஷை இல்லாஹாத்தின் ஃபின் அஃபி யூப கலாஹா வ லது இல்மின் லிமா அல்லம்னாகு வலாக்கின் அக்சராசிலா அமன்நாபில்லா சரப்புல்லாஹும் ஒரான் நாலு லதீன் யகுப் அலை சலாத்து வசலாம் அனுமதி அளித்து விட்டார்கள் தங்களுடைய அன்பு புதல்வர் புனியாமினையும் அழைத்து செல்லும்படி யூசுப் நபி அலைசேர்ந்து இரண்டாவது முறையாக உணவுப் பொருள் வாங்கி வர ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் சம்மதித்து விட்டார்கள் நேற்றைய தினம் அது சம்பந்தப்பட்ட வசனங்களைத்தான் நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டோம் அந்த பதினோரு நட்சத்திரங்களும் புறப்படுகிறார்கள் யூசுப் அலி இஸ்லாம் அவரோடு சேர்த்து பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் இப்போது பதினோரு பேர் இரண்டாம் முறையாக யூசுப் அலி இஸ்லாம் அவர்களை சந்திப்பதற்கு மிஸ் பிரதேசம் புறப்படுகிறார்கள் உணவுப் பொருள் பெறுவதற்காக அப்போது ஒரு அறிவுரையை சொல்லி அனுப்புகிறார்கள் நீங்கள் மிஸ்ர் நுழைகிற போது அந்த மாநகரத்துக்குள் புகும்போது ஒரே வாயில் வழியாக நுழையாதீர்கள் அபுவாபு முத்தஃபர் பல வாசல்கள் பல வாயில்கள் அந்த நாட்டுக்குள்ளே அந்த சிட்டிக்குள்ளே நுழைவதற்கு பல வழிகள் இருக்கின்றன பல வழிகளாக பிடித்து நீங்கள் உள்ளே நுழையுங்கள் அதே சமயத்தில் அல்லாஹுடமிருந்து ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்றிருக்குமானால் அதை என்னால் நான் தடுக்க முடியாது அதிகாரம் அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தம் அவன் மீது நான் முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹு மீதே முழு நம்பிக்கை கொள்ளட்டும் என்று சொல்லி அனுப்புகிறார்கள் எதற்காக இப்படி சொல்கிறார்கள் என்றால் அந்த பதினோரு சகோதரர்கள் இருக்கிறார்களே முதல் தடவையாக உணவுப் பொருள் வாங்க செல்லும்போது அவர்கள் அண்ணன் தம்பிகள் என்பது யாருக்கும் தெரியாது நாட்டு மக்களுக்கும் தெரியாது அரசவை பணியாளிகளுக்கும் அரசவை பணியாட்களுக்கும் தெரியாது ஆனால் இப்போது தெரிந்துவிட்டது இவர்கள் எல்லோருமே கூட பிறந்த சகோதரர்கள் என்று யகுப் அந்த சகோதரர்கள் பதினோரு பேரும் அவர்கள் பார்ப்பதற்கு மிக்க பேரழகோடு காணப்பட்டார்கள் அவர்களுடைய தோற்ற பொழிவு இருக்கிறது ஆஜானுபாகுவாக இருந்தது பார்ப்பதற்கு பார்த்து கொண்டே இருக்கலாம் அவ்வளோ அழகாக இருப்பார்கள் இயகுப் இஸ்லாம் யோசிக்கிறார்கள் அண்ணன் தம்பிகள் அத்தனை பேரும் ஒரே வாயில் வழியாக நுழைந்தார்கள் என்றால் கண்ணேறு ஏற்பட்டுவிடும் கண் திருஷ்டி ஏற்பட்டுவிடும் எனவே எல்லோருமாக சேர்ந்து ஒரே பாதையிலே நீங்கள் நுழையாதீர்கள் அந்த சிட்டிக்குள்ளே சிட்டிக்குள்ளே நுழைவதற்கு பல வாயில்கள் இருக்கு பல வழிகள் இருக்கின்றன அந்த பல வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து எல்லோருமாக சேர்ந்து ஒரு இடத்துல சந்தித்து அசம்பிள் ஆகி நீங்கள் யூசுப் யூசுப் என்று அவர்களுக்கு தெரியாது அந்த நாட்டு அந்த உணவுத்துறை அமைச்சரை சந்தியுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார் ஒரு தந்தை தம்முடைய பிள்ளைகள் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசத்தை பாருங்கள் நேசத்தை பாருங்கள் தம்முடைய பிள்ளைகள் மீது ஒரு கண்ணேறு ஏற்பட்டுவிடக்கூடாது என்று அவர்கள் யோசிக்கிறார்கள் மன்னரையிலே புகுத்தும் கண்ணேர் என்பார்கள் தமிழில் மன்னரையிலே புகுத்தும் கண்ணேர் கண்திருச்சி என்பது உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பது நம்முடைய மார்க்கத்தின் நிலைப்பாடு அது பொல்லாததாக இருக்கிறது அது மெய்யானது மட்டுமல்ல அது பொல்லாததாக இருக்கிறது கண்திருசி என்பது உண்மையிலும் உண்மை பெருமான ரசுலே கர்மிஸ்லாஸ் அவர்கள் கண் திருச்சியிலிருந்து பாதுகாப்ப வேண்டியிருக்கிறார் மீன் குல்லி ஐனின் ஹாமா அல்லாஹுடி அந்த பரிபூர்ணமான வாசகங்களை கொண்டு ஒவ்வொரு மோசமான கண் திருச்சியிலிருந்து நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன் என்று பாதுகாப்பும் வேண்டியிருக்கிறேன் பெருமான ரசுலே கர்மிஸ்லாசன் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள் கண்ணீர் இருக்கிறது இது ஹதீஸில் உள்ளது ஒரு மனுஷனை மன்னரைக்குள் பூத்திவிடும் கண்ணீரின் விளைவாக ஒரு மனுஷனை இறந்துவிடவும் வாய்ப்பு இருக்கிறது அதே போன்று ஒரு ஒட்டகையை சட்டிக்குள் அடைத்துவிடும் என்று சொன்னார்கள் கண்ணேர் உள்ளவர்கள் தன் கண் திருஷ்டியின் மூலமாக ஒரு ஒட்டகை கூட இறந்து அந்த ஒட்டகையை அறுத்து அது பாத்திரத்தில் வச்சு சமைக்கின்ற ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டுவிடும் என்று பெருமானார் ரசுலே கரீம் சுல்லாஸ் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள் கண்ணேர் என்பது உண்மைதான் அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது எனவே தான் நம்முடைய பிள்ளைகளை கண்ணேரிலிருந்து நாம் கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு வேண்ட அவசியம் இருக்கிறது அது நாம இருக்கட்டும் நம்முடைய குடும்பத்து பிள்ளைகளாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி ஒரு சம்பவம் அது பிரபல்யமான ஒரு சம்பவம் தான் நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் புனு ஹுனைஃப் என்கின்ற நபித்தோடர் புனு ஹுனைஃப் அவர் குளிப்பதற்காக வேண்டி தம்முடைய மேலங்கையை கலட்டுகிறார் மேலங்கையை கலட்டிய மாத்திரத்தில் ஆமிருபின் ரபி ஆ என்கின்ற ஒரு நண்பர் அவருடைய மேனியை பார்க்கிறார் பார்த்து அதிசயத்து போய் இன்னும் அழகான மேனியாக இருக்கிறது இவருடைய மேனி பார்ப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு அழகான இதுவரை அவன் கண்டதே இல்லையே என்று அவர் வாய் திறந்து பேசிவிடவும் செய்கிறார் அந்த நிமிஷத்தில் சஹலுபுண்ணு ஹுனைப் பிரதியுல்லாதனுடைய அந்த உடம்பு தகிக்க ஆரம்பிக்கிறது நெருப்பாக தகிக்க ஆரம்பிக்கிறது செய்தி பெருமான அரசுலே கரிம் சல்லாசம் அவர்களுக்கு செல்கிறது கந்திருஷ்டி அங்கே கந்திருஷ்டியுடைய விளைவு என்ன ஆகிறது குளிப்பதற்காக வேண்டி தம்முடைய சற்றை கலட்டிய அந்த சகலுக்குன்னு ஹுனைஃப் இவருடைய திருஷ்டி தாக்கியதில் உடம்பு நெருப்பாக கொதிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லா சுலே கருமிசலாஸ் அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள் உடனடியாக ஆமிருபன் ரபியாவை ஒலி செய்ய சொல்லுங்கள் ஒலி செய்து அந்த ஒலி செய்கின்ற தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் சேமித்து அந்த தண்ணீரை சஹூபின் ஹுனை உடைய உடம்பிலே கொட்ட சொல்லுங்கள் அவருடைய உடம்பில் அந்த தண்ணீரை தெளிக்க சொல்லுங்கள் என்று பெருமான ரசூலே கரீம்சுல்லாஸ் அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள் உடனடியாக அவ்வாறு செய்யப்படுகிறது ஆமீர் பின் ரபியா ஒலி செய்கிறார் ஒலி செய்த அந்த தண்ணீர் சேமிக்கப்படுகிறது சேமித்த அந்த தண்ணீர் யாருடைய உடம்பில் சகுனை அது எல்லாுடைய அந்த உடம்பிலே தெளிக்கப்படுகிறது அந்த அனல் மறைகிறது அந்த உடம்பில் உள்ள சூடு குறைகிறது கொஞ்சம் கொஞ்சமாக தணிகிறது அதற்கு பின்பு ஆம்பிர்பின் ரபியா ரதியு அல்லாஹும் அவர்களை பெருமானார் அசுலே கருமி அவர்கள் அழைத்து எச்சரிக்கை செய்கிறார்கள் இப்படியா ஒருத்தரை பார்த்து அதிசயிப்பது அப்படி ஒருத்தர் பார்ப்பதற்கு அதிசயமாக இருந்தால் நீ உடனே அவருடைய பறக்கத்துக்காக துவா செய்ய வேண்டாமா ஹல்லா பரக்தலோகம் அல்லாவும் பாரிக்கலகும் என்று நீ துவா செய்ய வேண்டாமா நீ துவா செய்திருந்தால் உன்னுடைய கண் திருஷ்டி அவரை தாக்கியிருக்காதே என்று பெருமானார் அசுலே கருமிசுதாசன் அவர்கள் ஆம்பிர்பின் ரபியா ரதியல்லா அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார்கள் நம் மூலமாகவும் யார் யாரையாவது ஒன்றை நாம் பார்க்கிறோம் ஒரு கடையை பார்க்கிறோம் ஒரு அழகான காட்சியை நாம் பார்க்கிறோம் நாம் செல்லும்போது சில பிள்ளைகளை பார்ப்போம் அந்த பிள்ளைகளுடைய அந்த அறிவு நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறவுடைய பேச்சு ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது உடனடியாக நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் எல்லாவும் பாதிக்கலோ எல்லாவும் பாதிக்கலோயா அல்லா இந்த பிள்ளைக்கு நீ பறக்கச் செய்வாயாக போல் நம்முடைய வீட்டிற்கு யாராவது வருகிறார்கள் அவர்களுடைய பார்வை நம்முடைய பிள்ளைகளை தாக்கிவிடும் என்கிற ஒரு நிலைமை இருக்குமானால் உடனே நாம் துவா செய்து கொள்ள வேண்டும் அல்லாகும் பாரிக்கலனா அல்லாஹும் பாரிக்கலனா என்று நாம் ஓதினோம் என்றால் அன் கண் திருஷ்டி ஒருபோதும் தாக்கவே செய்யாது உள் ஔவுது பிறப்பின் குல் அவுது பிறப்பின் நாஸ் இந்த இரண்டு சூறாக்களுமே கண் திருஷ்டியை கழிக்கின்ற ஒரு சூறாக்களாக இருக்கின்றன அந்த சூறாக்களில் இந்த விஷயங்களும் இந்த அம்சங்களும் இடம்பெற்றிருக்கின்றன அந்த இரண்டு சூராக்களுடைய விளக்க உரையை நீங்கள் தேடி பார்த்தீர்கள் என்றால் கண்திருஷனுடைய விளைவுகள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வரும் எனவேதான் இயகுபலி இஸ்லாம் அவர்கள் தங்களுடைய மக மகன்கள் விஷயமாக அவர்கள் யோசிக்கிறார்கள் ஒரே பாபா வாஹித் ஒரே வாயில் வழியாக அவர்கள் நுழைந்தார்கள் என்றால் எல்லோருடைய பார்வையும் தம்முடைய பிள்ளைகள் மீது பட்டு பாசத்தை பாருங்கள் தம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கண்ணீர்களால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரே பாபாக பாபு வழியாக நீங்கள் நுழையாமல் ப அபுவாபு செல்வதற்கு உள்ளே நுழைவதற்கு பல வாசல்கள் இருக்கின்றன அந்த பல வாசல்கள் நீங்கள் தேர்வு செய்து சென்று ஒரு இடத்துல நீங்கள் சந்தியுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார்கள் சொல்லி அனுப்பிய கையோடு இன்னொரு வார்த்தையும் சேர்க்கிறார்கள் ஆயிரம் தான் நாம் அல்ல நாம் எச்சரிக்கையாக இருந்தாலும் கூட அல்லாஹ் ஒன்றை நாடிவிட்டால் அவன் விதித்ததுதான் நடைபெறும் என்றும் சொல் அவர்கள் அந்த இறை நம்பிக்கையை போதிக்கிறார்கள் மிக அற்புதமான ஒரு வசனம் அருமை சகோதரர்களே அந்த வசனம் அறுபத்தி ஏழாம் அறுபத்தி எட்டாம் வசனம் சூரா யூசுப் பனிரெண்டாம் அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டாம் வசனம் அந்த அறுபத்தி ஏழாம் வசனத்தில் அல்லாஹ் கூறுகன் மமா ஊனி அன் குமின் செய் என்னதான் நான் உங்களை எச்சரிக்கை செய்து அனுப்பினாலும் அல்லாஹூடமிருந்து ஒரு சம்பவம் நிகழ வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் நான் ஒன்றும் தடுக்க முடியாது காரணம் எனிலுகுமே இல்லால் இல்லா அதிகாரம் அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தம் அழகித்த வக்கல் தூ அவன் மீதே நான் முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன் வாலையே பல் எத்த முத்தவக்கிலும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹ் மீதே முழு நம்பிக்கை கொள்ளட்டும் சில சமயம் அல்லாஹ் நாடி இருப்பான் என்ன நாடி இருப்பான் இவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது இந்த கண் திருஷ்டி அவரை தாக்கி விடக்கூடாது என்று அல்லா நினைத்தால் அந்த கண் திருஷ்டி தாக்காது ஆனால் அதே சமயத்தில் இறைவனுடைய விதியிலே அந்த கண்ணேறு தாக்கும் என்கிற ஒரு நிலை இருக்குமானால் தாக்க வாய்ப்பு இருக்குது நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய பிள்ளைகளை ஜோடிப்பார்கள் அழகுபடுத்துவார்கள் கண்ணங்களிலே கரும் புள்ளி வைப்பார்கள் அதற்காரன் காரணத்தை சொல்வார்கள் பிள்ளைகளுடைய அழகை பார்த்து கண் திருஷ்டி பட்டு விடக்கூடாது அந்த கண் அந்த கரும் புள்ளியிலே பட்டு அந் அதை பார்த்து பிள்ளைகளுடைய அழகினால் அவர்கள் திருச்சி பெற்று விடாமல் பிள்ளைகள் பாதித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டிய கரும்புள்ளி வைக்கிறோம் என்று சொல்வார்கள் மார்க்கத்தில் அதற்கு ஒன்றும் தடையும் கிடையாது நாம் கிதாபுகளை பார்த்துருக்கிறோம் காரணம் கண்கிருஷனுடைய விளைவும் அவ்வாறு இருக்கிறது எனவே தான் பெருமான ரசுதே கருமி துவா கேட்டிருக்கிறார்கள் அவுதுபி கரிமாத் தாமாத் என்கிற அந்த அந்த துவா அல்லாஹுடைய அந்த பரிபூர்ணமான களிமாக்கலை நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன் பாதிக்க செய்கின்ற ஒவ்வொரு கண் திருச்சியிலிருந்து இயகுப் அல் இஸ்லாத்து வஸ்லாம் அவர்கள் அந்த அறிவுரையை சொல்லி அனுப்புகிறார்கள் இப்போது அன்பர்கள் சகோதரர்கள் அந்த பதினோரு நட்சத்திரங்கள் என்று சொல்வார்கள் கனவில் அப்படித்தானே கண்டார்கள் யூசுப் அல்லி இஸ்லாம் கனவு கண்டபோது நட்சத்திரங்களாகத்தானே கண்டார்கள் அந்த பதினோரு நட்சத்திரங்களும் இப்போது உள்ளே நுழைகிறார்கள் யூசுப் அலி இஸ்லாம் சந்திக்கப் போகிறார்கள் அடுத்து நடக்கின்ற சம்பவத்தை அல்லாஹ் ரபுல்லாலும் விவரிக்கின்றான் வல்ல அல்லாஹ் இந்த இறைவசனம் மூலமாக நமக்கு போதிக்கின்ற அந்த இறை நம்பிக்கை அத்தோடு கண்திருச்சியின் மூலமாக ஏற்படுகிற விளைவுகள் இதை புரிந்து நாம் வல்ல அல்லாஹனுடைய அந்த அறிவுரைகள் பிரகாரம் வாழ்வதற்கு அருள் புரிவானாக வாகிருதாவான அல்லாஹி ரபுல்லா அலமின்